ஸோ ஹாய் கைஸ், ஸோ நான் தாங்க MITHRAN பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிறப்பான தரமான சிஎஸ் ரேங்க்டு மேட்ச் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நேற்று போட்ட அதே நிமிஷத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் அதே வீடியோ கிடையாதுங்க, இதை யாரும் அப்படி நினச்சிடாதீங்க. ஸோ ஒரு சிறப்பான தரமான சிஎஸ் ரேங்க்டு மேட்ச் தான். ஸோ நம்ம போட்டாலே நல்லா தான் இருக்கும். ஸோ நான் நேற்று போட்டிருந்த வீடியோ போய் எல்லோரும் தயவு செஞ்சு பாருங்கள். எண்பது பேர் தாங்க பார்த்துருக்கீங்க. சும்மா மனசு கஷ்டமாக இருக்குங்க. ஏங்க எண்பது பேர் தான் பார்த்துருக்கீங்க, கமாண்டு ரெண்டு பேர் தான் போட்டிருக்கீங்க. அதுலேயும் ஒருத்தர் பாட்டுன்னு போட்டிருக்காப்புல, அவருக்கு நம்ம ரிப்ளை பண்ணிட்டோம். ஸோ அதை போய் பாருங்கள் கொஞ்சம் பேர். ஏன்னா நேற்று காலையில் போட்டனால யாருக்கு நோட்டிஃபிகேஷன் சரியாக சென்ட் ஆகலையா என்னன்னு தெரில. மனசு செம கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எல்லோரும் வீடியோ வீடியோன்னு கேட்டதுனால தான் நான் காலையில் அப்லோட் பண்ணல, இல்லை மெதுவாக சாயங்காலம் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ தேவையில்லாமல் காலையில் அப்லோட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு என்ன சப்போர்ட்டுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு தான் கேமிங் வீடியோக்கே சப்போர்ட் இருக்காதுன்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், எனக்கு அது மேலே நம்பிக்கை இருக்குது. என்னையை பிடிச்சவங்க நிறையா பேர் இருக்கீங்க, அவங்க கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ வளவள கொலவள பேசாமல் அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த இடத்துல ஒருத்தனை டவுன் வச்சாச்சு. டவுன் வச்சுட்டு இந்த இடத்துல நான் அவனை ரிவே பண்ணிக்கிட்டு இருந்தேன். எவனாச்சும் பின்னாடி வராங்களான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஸோ அங்கே தான் ஒருத்தன் ரெண்டு அவனை போட்டேன் பாருங்க அடி, அவனுக்கு விழுக மாட்டேன்ருச்சு, கொஞ்சம் தான் விழுந்துச்சு. இந்த இடத்துல ஏறி போனேன். இவனை எப்படியாச்சும் அழுத்தி பிடிச்சிட்றா அப்படின்னு பார்த்தா அவன் என்னை அஞ்சு லைஃப்பில் விட்டான். டேய் விஷ பயலே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துல போய் மெடிக்கிட்ட போட்டுட்டு கிருட்டு கிருட்டுன்னு மெடிக்கிட்ட சுற்றிக்கிட்டு எங்கிட்டாவது வராங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். எவனுமே வரல. அதோட ஏறி போனேன். இப்போ எங்கடா அவனை போனமே ஆகிட்டு இல்லைடா போங்கடா டே அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த இடத்துல தொண்ணூத்தொம்பது டேமேஜ் கொடுத்தங்க. டவுன் கிடச்சிச்சு. ஐயோ எவனாச்சும் ஏறி இவன் வேறு டிமிட்ரியை வேறு போட்டு வச்சுருக்கானா. இந்த டிமிட்ரி சோனியா தொல்லை தாங்க முடியலங்க எப்பா. இப்போயும் பாதி பேர் கொஞ்ச நாளாக விட்டுருந்தாங்க, அப்புறம் மறுபடியும் பாதி பேர் ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ நான் விளாட்ற மேட்ச் ஃபுல்லாக அப்படி தான் இருக்காங்க. அப்படியே இன்னும் தெங்கடா ஏய் வந்துரே ஒழுங்காக வந்துரே, நானே உன்னை கீழே எடுத்துக்கிறேன். அதாவது இந்த கண்டென்ட் எப்போ எடுத்ததுன்னா நருட்டோ கொலாபரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தது. பத்தாந்தேதிக்கு முன்னாடி அஞ்சாந்தேதி என்னமோ எடுத்த கண்டென்ட்டுங்க. ஆமாங்க உள்ளே கிடந்துச்சு. உங்களுக்கான நல்ல வீடியோ, ஆனால் அதுக்காண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டேய் வந்துடுறா செவலை செவலை சிக்கிறே, இல்லைன்னா அடிச்சு போடுவேன் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த இடத்துல அந்த கரடி மூஞ்சியை வந்து அடித்து நாக் அவுட் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு மே ரவுண்டை வந்து நம்ம வெற்றிகரமாக முடித்து தள்ளிவிட்டோம். ஸோ இந்த வீடியோ யாராச்சும் புதுசாக பார்த்துக்கிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேய் நீ தானே போன ரவுண்டு தப்பிச்ச, போடுறா அவனை, வெட்டுறா அவனை, குத்துறா அவனை, அப்படி தான் இருந்துச்சு. டேய் இங்கே சுட்டுக்கு இருக்கையில பின்னாடி அடிக்கலாமா? ஒரு வீர இந்தியனுக்கு இதெல்லாம் அழகா, பின்னாடி அடிக்கலாமா, முதுகில் குத்தலாமா? ம் அதுவும் தமிழனாக இருந்தீங்கன்னா அது உனக்கு அழகாடா. ஏய் இர்றா உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன்டா, இர்றா டேய், நீ மட்டும் முதுகில் குத்தலாம் நியாயம் இல்லை. டேய் நான் நான் வேற நீ வேற. ஐயோ நிறைய பேர் அதை வேறு கமெண்ட்ல வந்து கேட்பாங்களே, நான் வேற நீ வேற, சரியா? I am waiting. நாளைக்கு ஒரு ஈவெண்ட் வருது, என் தலைவன் கக்காசி சென்சே ஈவெண்ட்கான்னு நான் வெயிட்டிங்கில் இருக்கேன். மேலே ஏறுவோம், என்ன தான் பண்ணிடுறாங்கன்னு பார்த்துருவோமே. ஏய் பேசிக்கிறக்கேல நீங்கள் சை சண்டை போடலாமா? டேய் போடு, இவனை ஒரு அழுத்து அவனை ஒரு அழுத்து, அமுக்கு டுமுக்கு டுமுக்கு டுமுக்குன்னு அழுத்தி விட்டாச்சு.
இந்த ஒருத்தன் தான். டேய் ஒழுங்கா இங்கே பாரு, வந்துரு என்கிட்ட, இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை அச்சே புருவான் அச்சு. இப்போ நான் எதுக்கு மெடிக்கிட்டு சுற்றிக்கிருக்கேன் தெரியுதா? நான் அந்த மிஷன் கம்ப்ளீட் பண்ணுறேங்கன்னு மெடிக்கிட்டு சுற்றி இருந்தேன் ஜோனுக்குள்ளே போய், வேற ஒன்றும் இல்லை. டேய் வந்துடுறா, நீயா வந்துரு, மெடிக்கிட் போட்டு அண்ணன் வருவேன் பார்த்துக்க வெளியே, ஒழுங்கா நீயே வந்துரு, இல்லைன்னா பார்த்துக்க நடக்கிறதே வேற. அண்ணன் வந்து கொஞ்சம் கோவமாயிருவேன். புஷ்பா கையில் இருக்கிற ரத்தத்தை விட நான் உன் உடம்புலேருந்து அம்புட்டு ரத்தத்தை அள்ளி புரிவேன் பார்த்துக்க, அப்படி தான் இருக்கேன். வாடா. டேய் இப்போ நான் எதுக்கு லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்? டேய் வந்து துறடா வெளியே வேமா, நீ வேற. ஏறி அழுத்தினா சரியாக வரும். போடு ஏசே. ஏய் ஜிஞ்சிக்கு ஆ ஜிஞ்சிக்கு ஏ போடு ஏசுங்க. இந்த ஏசுக்காண்டி ஒரு லைக்கை போட்டு எனக்காண்டி ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை மட்டும் கமெண்டில் போட்டு போங்க. என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேனே, ஆமாம் இல்லை என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். கக்காசி ஈவெண்ட்டுக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்கேன். சும்மா இருபத்தஞ்சாந்தேதி நாளைக்கு. டேய் இங்கே பாரு, மிஸ்ட்ரி ஷாப்பில் வேற விட்ற. எனக்கு வந்து போன தடவை சக்குரா மண்டலுக்கே நக்குரான்றாங்க. எனக்கு போன தடவை சக்குரா மண்டல் ஸ்பின் பண்ணதுக்கு நாற்பத்தி மூணோ என்னமோ கொடுத்தாங்க எனக்கு. சக்குராவா வேணும் நக்குரா அப்படின்ட்டாங்க என்னைய பார்த்து. ஸோ இந்த தடவை கக்காசி சென்சைக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. ஒழுங்காக ஃபேடல் வீலில் விட்டாலும் ஆயிரம் டைமண்டில் எடுத்துகிட்டு போனால் அவங்க என்ன கதை வச்சுருக்காங்கன்னு தெரில எனக்கு. ஸோ அதுவும் எனக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. முப்பத்தஞ்சு லக்கு முப்பது முப்பது லக்குன்னு நக்கு அப்படின்றாங்க போல். டேய் பாடுறா டேய், இந்த இடத்துல மறுபடியும் ஏச போடுறேன்டா, இருங்கடா உங்களை இன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கடா. ஐயோயோ சுற்றி சுற்றி வேறு அடிக்கிறான். இல்லை டேய் டபுள் பேரில் போடு அழுத்து. டேய் இருடா பொறுங்கடா, பின்னாடி அடிக்காதீங்கடா, இருங்கடா. டேய் இருடா கரடி தவளை, டேய் கரடி மூஞ்சா சும்மா இருடா கொஞ்ச நேரத்துக்கு, போடு இவனே அழுத்து. ஆகா நம்மளுக்கு இன்னொரு ஏஸ் லோடிங்கில் இருக்கே. டேய் டேய் க்ளூவால் ஓடுறா. டேய் சிங்கத்தை கூட்டுக்குள்ளே வச்சு அடைச்சி போடாதீங்கடா, இருங்கடா. டேய் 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 விட்டுருங்கடா, டேய் விடுங்கடா. மெடிக்கிட்டு சுற்றிக்கணுமா? சரி மெடிக்கி சுற்றிட்டு கில்லை கன்ஃபார்ம் பண்ணணுமே, இல்லைன்னா வந்து நம்மளுக்கு கில்ல அங்கே உள்ள ஒருத்தன் தான் முக்கியம், கில்லா முக்கியம் அப்படின்ற மாதிரி இருக்கே. ஓடுறா. ஓ இப்படிலாம் உடைக்கலாமா? டேய் இப்படிலாம் அவனை அடிக்கலாமா? போடு. டேய் உடச்சாச்சு. டேய் வந்துரு ஒழுங்கா. எஸ் என்கிட்டே குத்துரு, இல்லை ஓசாயிரம் பார்த்துக்க அண்ணன். டேய் குடுத்துறா எஸ் அண்ணன்ட்ட. அடிச்சு புறாதரா, டேய் அடிச்சு புறாதரா, அசிங்கமாக போயிட்டு போடு மக்களே. ஏசுங்க. ஸோ ரெண்டு ரவுண்டு தொடர்ந்து ஏசு அடிக்கல நம்ம. ஒரு ரவுண்டு வந்து அவங்க அடிச்சாங்க போல் இடையில, என்னை வந்து ஃபாஸ்ட்டாக அடிச்சு போட்டாங்க, அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ டபுள் பேரல் இருக்குல்ல, நான் வந்து என்கிட்ட ஒரே ஒரு கன்று தான் மேக்ஸு ஈவோ கன்னில். டபுள் பேரலை வந்து மேக்ஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் கருத்தை கமெண்டில் போடுங்க. ஸோ அப்புறம் என்ன வேறு என்ன சொல்லியிருந்தேன், சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை டிங்குன்னு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு வச்சுக்கோங்க. லைக் பண்ணாங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எல்லாருமே பாருங்க, அவங்க அவங்கெல்லாம் ஒன் கேக்கு மேலே போய்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் இன்னும் இருக்கோம். நிறையா பேர்த்துக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க கிருட்டு கிருட்டுன்னு. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். நாளைக்கு நாளைக்கு வந்து காலங்காத்தாலேயே வீடியோ வருதா இல்லை நான் சாயங்காலம் வருதான்னு தெரில, எப்போ வந்தாலும் மறக்காமல் பார்த்துருங்க. உங்களுக்காண்டி காலங்காத்தாலே நாளைக்கு வீடியோ போடுறேன், இந்த பார்த்துக்குங்க. எப்பா காலங்காத்தாலே நான் கக்காசி மண்டியில் எடுத்தால் வீடியோ போடுறேன். ஏன்னா என்கிட்ட டைமண்ட் இல்லை, நான் வந்து நான் சாயங்காலம் தான் பார்க்கணும் டைமண்டை. ஸோ எடுத்துட்டா வீடியோ போடுறேன், இல்லைன்னா இருந்தால் உயிர் பூமிக்கு, இல்லாட்டி சாமிக்குடா, அந்த மாதிரி தான். ஸோ என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் ஒரு ரவுண்டு தான். நான் எதுக்கு இப்போ வெறி கொண்டு மெடிக்கிட்டு அந்த மிஷன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காண்டி தான் மெடிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ போய் நான் ஜோனுக்குள்ளே வேணுங்கன்னு இப்போ அவனை அடிச்சிருக்கலாம், இருந்தாலும் எதுக்கு வேணாம், நம்ம மெடிக்கிட்டு சுற்றுவோம், நம்ம வேலையை பார்ப்போம். பாவம் அவனுங்களுக்கு ஒரு கில்லு ஒரு கில்லு ரெண்டு கில்லு விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சா, சிறப்பாக இருந்துச்சா? பூயா போட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ போயிட்டு வரேன், டாட்டா. நாளை கக்காசி ஈவெண்ட்டில் சந்திக்கிறேன். Bye guys, love you love you support.